பலரையும் புருவம் உயர்த்த வைத்த பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர்கள் பட்டியல். மூன்று பெண்கள், ஒரு நாடார், ஒரு உடையார், இரண்டு தலித் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்பு. அதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கைகளையும் அத்தனை சமுதாயத்திற்கும் பிரதிநிதித்துவத்தை வழங்கக்கூடியவர். அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கு மிகவும் முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த வகையிலுடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர்கள் பட்டியலும் அமைஞ்சிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர்கள் பட்டியலை பார்த்த சில பத்திரிகையாளர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி பெண்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை ஏன் திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ தரல என்கின்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறாங்க. முதல்ல பாமகவுடைய வேட்பாளர்கள் பட்டியலை பார்த்து தமிழ்நாடு மட்டுமல்லாம அத்தனை பேரும் பிரமிச்சுதான் போயிருந்தாங்க. பாமக இந்த தேர்தலில் ஒரு கை பார்த்துன்னு பல முக்கிய பிரமுகர்களை களத்தில் இறக்கியிருக்கிறாங்க. கடலூர்ல பிரபல இயக்குனரும் கடலூர் மண்ணின் மைந்தரும் எழுத்தாளரும் படைப்பாளியும் விவசாயியுமான தங்கர்பச்சன் அவர்கள் களமிறங்குறாங்க. பலருடைய வேண்டுகோளை ஏற்று முனைவர் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களை தர்மபுரியில களமிறக்குறாங்க. அரக்கோணத்துல பாலு அவர்களும் வழக்கறிஞர் பாலு அவர்களும், ஆரணியில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் அவர்களும், மயிலாடுதுறையில மா க ஸ்டாலின் அவர்களும், காஞ்சிபுரத்துல கீதா வெங்கடேசன் அவர்களும், விழுப்புரத்துல மிக இள வயதில் சேர்ந்த முரளி அவர்களும், இப்படி என்று பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர்கள் பட்டியல் அனைத்து இடங்களிலுமே மிக முக்கியத்துவம் வாய்ந்த வேட்பாளர்கள் பட்டியலாக இருக்கு. சேலத்துல அண்ணாதுரை அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி ஏற்படுத்திய அண்ணாதுரை அவர்களும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தேவதாஸ் உடையார் அவர்கள் கள்ளக்குறிச்சியிலும் களம் காண்றாங்க. இந்த வேட்பாளர்கள் பட்டியலில் மூன்று பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்று பெண்கள்ல சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரியில களம் காண்றாங்க. கீதா வெங்கடேசன் அவர்கள் காஞ்சிபுரத்துல களம் காண்றாங்க. திலகபாமா அவர்கள் திண்டுக்கல்ல களம் காண்றாங்க. இந்த மூணு பெண்கள்லையும் அந்த பிரதிநிதித்துவத்தை பாருங்க. ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர், ஒரு நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர், ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர், ஒரு முனைவர் பட்டம் பெற்றவர், ஒரு கவிஞர் களமிறங்குறாரு, இன்னொரு பக்கம் ஒரு பட்டதாரி களமிறங்குறாங்க. இந்த மாதிரியான முக்கியத்துவத்தை எந்த திராவிட இயக்கங்களும் இது நாள் வரைக்கும் தேர்தலில் கடைபிடித்தது கிடையாது. அது போன்ற சமுதாயத்திற்கான பிரதிநிதித்துவத்தை பாருங்க. பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு இரண்டு பேருக்கு வாய்ப்பு, ஒருவர் பெண்மணி, ஒருவர் இளைஞர். உடையார் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவருக்கும் நாடார் சமுதாயத்தைச் சார்ந்த ஒருவருக்கும், உடையார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர், பிரபல கவிஞரும் பிரபல எழுத்தாளரும் மக்கள் சேவகருமான திலகபாமா அவர்கள். வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஆறு பேருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆறு பேருமே இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய, மண்ணுக்காக போராடக்கூடிய போராளிகளும் கூட. தங்கர் பச்சான் அவர்கள் கடலூர் மண்ணை எந்த அளவிற்கு நேசிக்கிறார் என்பதற்கு அவருடைய படங்களே சாட்சியாகவும் இருக்கு. சரி, நம்ம ஏதோ இயக்குனர், நம்ம இயக்கத்தை மட்டும் பார்த்தா போதும்னு கடந்து போய் விடாம இந்த மக்களுக்காக பல முறை களத்தில் இறங்கியவர். உங்களுக்கே தெரியும், செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியை அலற வைத்தவரும் இவர் தான். இரண்டு முறை எனக்கு இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை மின் கணக்கு எடுக்கிறதுனால எனக்கு எவ்வளவு இழப்பு ஏற்படுது, மாதம் ஒரு முறை கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொன்னீங்களே, அதை செஞ்சு காட்டுங்கன்னு கோரிக்கையும் வைத்தவர். நெய்வேலி என்எல்சி நிலக்கரி சுரங்கத்தில் அவர்கள் செய்த அராஜகத்தை எந்த கலைஞர்களும் தட்டி கேட்காத போது அந்த மண்ணின் மைந்தரான தங்கர் பச்சான் அவர்கள் அதற்கு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார். அதே போன்று காவிரி பிரச்சனையிலிருந்து அவர் குரல் கொடுக்காத பிரச்சனைகளே கிடையாது. சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முனைவர் பட்டம் பெற்றவர், தருமபுரி மக்களின் வாழ்வியலை நன்கு அறிந்தவர், இந்த சமுதாயம் மேம்பட வேண்டும், இந்த மக்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று விரும்பக்கூடியவர். பசுமை தாயகம் அமைப்பின் மூலமாக பல லட்சம் மரக்கன்றுகளை நட்டும் பல பசுமை தாயகத்தினுடைய அமைப்பின் மூலமாக பல முன்னெடுப்புகளையும் எடுத்தவர் வழக்கறிஞர் பாலு அவர்கள். சாலையோரத்தில் இருக்கக்கூடிய சாராய கடைகளை எல்லாம் மூட வேண்டும் என்று சமூக நீதி காவலர் ஐயா அவர்களின் விருப்பப்படி அதற்கான ஆணையை உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று பெற்று வந்தவர். ச பல சமூக நீதி போராட்டத்தினுடைய வழக்கினை கையாண்டவர் கணேஷ்குமார் அவர்கள். அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள் இப்போ கூட சமீபத்தில் மேல்மா பிரச்சனைக்காக குரல் கொடுத்து போராடிய போராட்டத்தை அத்தனை பேருமே பார்த்திருப்போம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய மட்டுமல்லாமல் தமிழக மக்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாகவும் இருக்கக்கூடியவர் அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்கள். மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மா க ஸ்டாலின் அவர்கள். மா க ஸ்டாலின் அவர்கள் ஆடுதுறை பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கிறார். கும்பகோணம் தனி மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று மிக தீவிரமாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர். அந்த பகுதியில் அத்தனை சமுதாய மக்களாலும் ஒன்றுபட்டு நேசிக்கக்கூடிய ஒரு பெருமகனாக மா க ஸ்டாலின் அவர்கள் களமிறங்குறாங்க. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், பாரம்பரியமான குடும்பத்தை சார்ந்தவர், இந்த சமுதாயங்கள் அத்தனை பேரும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று விரும்பக்கூடியவர் தேவதாஸ் உடையார் ஐயா அவர்கள் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் களமிறங்குறாங்க. சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் எடப்பாடி பழனிசாமியை அலறவிட்ட அமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலை சந்தித்த போது எடப்பாடி பழனிசாமிக்கு தோல்வி பயத்தை ஏற்படுத்தியவர். எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து தனித்து நின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக களமிறங்கி ஐம்பத்தி ஆறாயிரத்தி சொச்சம் வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்தவர். ஆரம்ப காலம் முதல் கட்சியில் அயராது பாடுபட்டவர் அண்ணன் அண்ணாதுரை அவர்கள் சேலம் நாடாளுமன்ற தொகுதியில களமிறங்குறாங்க.
அம்மா கீதா வெங்கடேசன் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மிக முக்கிய பிரமுகரான அண்ணன் வெங்கடேசன் அவர்களுடைய மனைவியார், பட்டதாரி. அந்த மக்களிடம் உள்ளாட்சி பிரதிநிதியாக இருக்கின்ற போது அந்த மக்களுடைய தேவைகளை தேடி தேடி கண்டறிந்து அதை நிவர்த்தி செய்து வந்தவர் அம் அம்மா கீதா வெங்கடேசன் அவர்கள் களமிறங்குறாங்க. முரளி சங்கர் மிகச் சிறிய வயதில் மிகப்பெரிய நோக்கத்தை கொண்டவர், விழுப்புரம் மண்ணில் களமிறங்குறாங்க. இவர்கள் அத்தனை பேரையும் நாம் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பது நம்முடைய கடமை. இவருடைய வெற்றித்தான் நமக்கான உரிமையை பெற்றுத் தரப்போகின்றது.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.